ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நீங்க நம்ம வீட்டில் ஒரு மினி டிஃபன், சரியா? டின்னராகவும் இருக்கலாம், டிஃபனாகவும் இருக்கலாம். அதுக்கு மாவு வந்து நம்ம கடையிலேருந்து தான் வாங்கி வச்சிருக்கோம். இன்னைக்கு கடை மாவு தான், சரியா? உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இனி இதுக்கு கூட சோடாப்பு இருக்குல்ல, சோடாப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ இந்த இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். ஓகே, மிக்ஸ் பண்ணிட்டு உடனே அவிக்க கூடாது, ஒரு பத்து நிமிஷமாவது ஊற வச்சிடணும். ஏன்னா கடையில் வாங்கக்கூடிய மாவுல மேக்சிமம் உளுந்த மாவு குறவா இருக்கும், இல்லைன்னா சில இடத்துல உளுந்து கூடுதலா இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் வந்து நம்ம வீட்டில் இல்லாததுனால லைட்டாக இட்லி தட்டில் தடவிட்டு இட்லியை வைப்பேன்.
ஓகே.
ஓகே, இதுக்கு இன்னைக்கு நம்ம வைக்கக்கூடிய சைடிஷ் என்னன்னா, காய்கறி ஒன்று இல்லாட்டாலுமே ஒரு குருமா ரெடி பண்ணலாம்.
ம். ஓ.
ஓகே, அதுதான். அதுக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் அரைச்சி விடுவோம், சரியா? கொஞ்சம் தேய்ச்சா போதும். ஏன்னா இதுல நான் என்ன சேர்க்க போறேன்னா அவ்வளவுமே சேர்க்க போறேன். என்னெல்லாம் சேர்க்க போறேன்னா, தேங்காய் சேர்த்துட்டேன்னா
தேங்காய் சட்னி வந்து சேர்ப்பீங்களா?
சக்கரை கோல்டும்
அப்புறம் கொஞ்சம் சட்னி வைப்பீங்களா? வா!
இந்தா கொஞ்சமா பொரிகடலை, தேங்காய் ஒரு மடங்கு, மீதி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிட வேண்டியதுதான்.
கடலை போடுறீங்களா?
ஆ,
கடலை போடுறீங்களான்னு கேட்டேன்.
அண்டிப்பருப்பு என்னன்னு கேட்ட
கடலை போடுறீங்களா?
கடலை போடணும் போடணும் போடணும். இனி கசகசா சேர்க்கணும். கசகசா எதுலயோ வச்சோங்க ஸ்ரீ,
ம்.
கொஞ்சமா கசகசா, சரியா? அடுத்துல ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது நிலக்கடலை வறுத்தது, நான் வறுத்து தோல் எடுத்தது. நான் மெஷர்மெண்ட் நான் சொல்லுவேன், எல்லாம் போட்டுட்டு. தேங்காய் எடுத்தோம்னா அதுக்கு ஈக்குவலா அந்த கப்புக்கு ஈக்குவல், ஒரு கப்பு தேங்காய் எடுத்தேன்னா அது ஈக்குவலா பொரிகடலை, நிலக்கடலை, அண்டிப்பருப்பு, கசகசா. கசகசா அதுக்காண்டி நிறைய சேர்க்கண்டா. கசகசா ஒரு ஸ்பின், ஒரு இந்த ஸ்பூனுக்கு ஒரு சின்ன அரை ஸ்பூன் சேர்த்தா போதும் இந்த ஸ்பூனுக்கு. ஓகே, ஆனால் கேஷ்யூ நட்டு, நிலக்கடலை பொரியலாம் ஈக்குவலாக சேர்த்துக்கிடலாம். போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அடுத்தால பச்சை மிளகு, எரிப்புக்கு தகுந்து பச்சை மிளகு போட்டு விடலாம். போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு பார்ப்போமா. நான் வந்து மசாலாக்காக வேண்டி பெருஞ்சீரகம் மட்டும் ஆட் பண்ணி ரெண்டு ஏலக்காவும் ஆட் பண்ணியிருக்கேன். வேற பட்டை எதுவுமே ஆட் பண்ணலை. பெருஞ்சீரக பொடி சரியா போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டோமா. இனிமேல் என்ன செய்யணும்னா குக்கர்லேயே வச்சிருவேனா. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு லாஸ்ட்டும் தாளிக்கலாம், ஃபர்ஸ்ட்டும் தாளிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்டே தாளிச்சிருவோம். தாளிக்கிறதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றினேன்னா நெய் கொஞ்சமாக கடுகு, லைட்டாக காயப்பொடி, இது கூட உள்ளி, வேற எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டாம். பசக்க எடுக்க ஒண்ணுமே செய்யாண்டானா. தேவையான அளவு உப்பை போட்டுட்டு நமக்கு தேவைக்கு தகுந்தால தண்ணியும் என்ன செய்திடலாம். ஏன்னா எல்லாமே திக்னஸ் வரக்கூடிய ஐட்டங்கள் தான் நம்ம இதுல சேர்த்துருக்கோம். அதனால தண்ணி வந்து தாராளமா சேர்க்கலாம். இனிமேல் உப்பு போட்டாச்சா. இது கூட வந்து மசால் கறியில சொன்னோம், அதனால கொஞ்சம் புதினா போட்டா நல்லா இருக்கும். கொத்தமல்லி போடலாம், புதினா போடலாம். ஆனா கொத்தமல்லி புதினா எல்லாம் சேர்த்து போட வேண்டாம். நான் கருவேப்பிலையும் புதினாவும் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். எப்படி இருக்கு பார்த்தியா? சூப்பரா. இனி ஒரு மூணு விசில், ஒரு ஏழு நிமிஷம் சரியா வச்சிருவோமா. இந்த தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் எண்ணெயே இல்லை, லைட்டா தடவணும். இப்படி தடவுறதுனால ரெண்டு பெனிஃபிட் இருக்கு. ஒண்ணு வந்து மாவு சா இட்லி சாஃப்டா வரும். இன்னொன்னு ஒட்டாது இல்லை ஸ்ரீகுட்டி, இந்த ட்ரை ஆகாது. சில மாவு அரிசி வாக்கு வந்து உணர்ந்தால் ஆயிரும்ல, இது உணராது. ஓகே, ரெடி பண்ணிட்டு ரெடி பண்ண நிறைய எல்லாம் சேர்க்க வேண்டாம், ஒரு ஸ்பூன் அளவு தான் சேர்க்கணும். எல்லாமே அமிர்தம் கரெக்டா சேர்த்தாதான் டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். ஓகே, அதே மாதிரி எப்பவுமே சொல்லதான், இட்லி அவிய முன்னாடி தண்ணி வந்து ஒரு முக்கா பங்காவது கொதிக்கணும், நல்ல கொதிச்சு வரணும். அதுக்கப்புறம் தான் இட்லியை ஊத்தி வைக்கணும். ஏன்னா மா இட்லி தண்ணி வே கொதிக்காம நம்ம இட்லி பாத்திரத்துல இட்லி ஊத்தி வச்சோம்னா இட்லி கண்டிப்பா கல்லு கணக்கா தான் ஆகும், புட்டி இறங்க மூஞ்சி போக தான் செய்யும். சரியா? புரிஞ்சு வச்சுக்கோ. எப்படி இருக்குது மாவு? நம்ம வீட்டுல இட்லி சின்ன கொஞ்சம் சின்ன இட்லியாவே வைப்பானா. மாவு ஊத்துனோடனே என்ன செய்யணும்னா, எப்பவுமே எந்த பாத்திரத்துல நம்ம எடுத்தாலும் உடனே இப்படி வலிச்சு ஊத்திட்டு வேணும். ஏன்னா இல்லைன்னா அந்த சைட்ல காயுமா அந்த மாவு திரும்பி நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. ஆனா அது தோசை மாவு திரும்பி அந்த நல்ல மாவுல விழுந்துச்சுன்னா டேஸ்டே நல்லா இருக்காது. இதெல்லாம் உனக்கு தானே இப்போ வரக்கூடிய எக்ஸ்ட்ரஸ்க்காக வேண்டி. ஓகே, இப்படி நம்ம வலிச்சு வச்சுட்டா பார்க்கறதுக்கு நீட்டாவும் இருக்கும். ரெண்டாவது எந்த டைம்னாலும் நம்ம யூஸ் பண்ணிடலாம். ட்ரை காஞ்சிட்டு அந்த மாவு இந்த மாவு கூட விழும்போது அந்த தோசை சாப்பிடும் போதே அது தனியா தெரியும் மாவா. அதனாலதான் அப்படி சொன்னது. இனி என்ன செய்யலாம்னா, இவ்வளவு உள்ளி மிச்சம் வந்தா இந்த உள்ளியை வச்சு ஒரு பக்கடா பண்ணிடுவோமா டக்குன்னு. நிறைய வேஸ்ட் பண்ணது பதிலாக சூப்பரா ஒரு உள்ளி பக்கோடா போடுறோம். எப்படியுமே எப்பவுமே உள்ளி பக்கோடா போட முன்னாடி நல்லா உள்ளி என்ன செய்யணும்னா இப்படி தனித்தனியா உறுத்து எடுத்துடணும். உறுத்து எடுத்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை, இஞ்சி பூண்டு எல்லாமே இதுக்கு போடலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு விசில் வந்தா முடிஞ்சு. காயப்பொடி லைட்டா, எரிப்புக்கு என்ன பொடி இது சொல்லுவோம், வத்தல் பொடி. என்னமாக்கா குக்கர் ஆஃப் பண்ணிடுவோமா? இது கோதுமை மாவு, சி சாரி கடலை மாவு, கன்ஃபியூஸ் ஆயிட்டு.
கடலை மாவு.
இதுவும் போட்டுட்டு ஒரு அரை கரண்டி போல நம்ம வந்து பச்சரிசி மாவும் போடலாம். கொஞ்சம் பொறு பொறுன்னு இருக்கும். எடுத்ததே உப்பு போட்டாச்சுலா, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு காணாட்டை நம்ம திரும்பி போட்டுடலாம். நான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் இஞ்சி பூண்டு போடணும். இங்கே வந்து எடுக்க கஷ்டமா இருக்கா
இது
நினைக்கட்டாமா?
அது தண்ணி ஊத்துவாங்கல்ல.
ஆமா, நம்ம வந்து போண்டா தானே போட போறோம், பக்கோடா பக்கோடா. அதனால கண்டிப்பா என்ன செய்யணும்னா தண்ணி ஊத்தியே ஆகணும். ஏன்னா எங்க ஊர்ல ஒரு உள்ளி வடை சுடுவாங்க, சூப்பரா இருக்கும். நல்லா பெருசா இல்ல சி டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். இந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்காது. மற்ற இடத்துல எல்லாம் இப்படி சப்பி மாவு போட மாட்டாங்க, அது இந்த ஒரு மாதிரி இப்படி சப்பி எல்லாம் போடுவாங்க.
மாவு மாவு போடுவாங்க.
இது அப்படி கிடையாது, நல்லா இருக்கும். கொஞ்சம் கூட கடலை மாவு போடலாமே. ஆமா, போட்டு பார்ப்போம். காணாட்ட கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட போட்டுக்கிடலாம்.
வேண்டாம்னா தண்ணியா இருந்தா போட்டுக்கலாம்.
ஏன்னா கடலை மாவோட வெறும் உள்ளி கொஞ்சம் கிறிஸ்பியாக சாப்பிடும்போது டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குமா. இட்டு நான் சிம்மில் தான் வச்சிருக்கேன்.
கொஞ்சம் சிம்மில இருந்து கொஞ்சம் மீடியம் வைக்கேனா
ம்.
சுருட்டி போடுவாங்களோ,
போட போறீங்களா?
வேண்டாம்.
பக்கோடா நிறைய போடுங்க.
ஆமா, இதுதான் டேஸ்ட். ஏன் நான் லோ ஃப்ளேம்ல லோல இருந்து கொஞ்சம் மீடியத்துல வச்சிருக்கேன். கொஞ்சம் கிறிஸ்பியா வேகட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம இட்லியும் ரெடி ஆயிருக்கும், பார்ப்போமா? ஆஃப் பண்ணி பண்ணிட்டு சாரி, எப்பவுமே நம்ம இப்படிதான் எடுக்கிறது.
சிம்ல வச்சிருக்கீங்க.
கொஞ்சம் கூட வேகணும்,
நம்ம கலர் மாறும்ல.
கலர் மாறும். எப்படி செவந்தா போதுனா, ரொம்ப செவந்துட்டுன்னு வையான் புள்ளி பத்தியா கசந்துரும்.
ம்.
எத்தனை பேர் டிஃபனு கூட மிக்சர்லாம் வச்சு சாப்பிடுவாங்கன்னு சொல்லணும், அப்படிதானே?
நான் சாப்பிட மாட்டேன்.
நீ சாப்பிட மாட்ட, உங்க டாடி
டாடி, தங்கச்சி,
எல்லாருமே இட்லி தோசை இந்த டிஃபனு கூட மிக்சரு, காரச்சோ, சீவல், அடுத்து ஓமப்பொடி, முறுக்கு எதுவாக இருந்தாலும் ஒரு சைடிஷ் வேணும்.
ஓமப்பொடி.
கடையில இருந்தாவது வடையை வாங்கிட்டு வருவாங்க. சூப்பரா சிம்பிளான ஒரு மசால் கறி,
அதுக்கு சொதி மாதிரியே இருக்குது பார்க்க.
சோதி மாதிரி இருக்குது கலர்.
கலர் கலர்
ஆமா, வெள்ளை மசால் கறி இது. காய்கறி இல்லைன்னா வருத்தமே படாண்டாம். ஓகேயா? இட்லி ரெடி பண்ணிட்டு பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம்.
லேடிஸ்.
கொஞ்சம் வெண்ணி சேர்த்தான் கட்டியா எப்படி இருக்கு பத்தியா? நம்ம எப்படி வீட்டுல அவிச்சு அரைச்சோமோ இந்த மாதிரி இருக்கும். சாஃப்டா சாஃப்டா இருக்கறனால இதை இப்படி பிரிக்கும் போது இந்த லேயர் லேயரா தெரியும் பாரு.
ம். ம்.
இதே கல் இட்லிக்கு தெரியாது. சரியா? சூப்பரா இந்த பாரு இட்லி, காய்கறி ஒண்ணுமே இல்லாத ஒரு என்னது அது குருமா கூட கலர்ஃபுல்லா கடை.
எப்படி இருக்கு? இதுதான் இன்னைக்குள்ள டிஃபன். கண்டிப்பா இந்த மாதிரி இதெல்லாம் சிம்பிளா இருந்ததுனால நான், ஏன்னா உள்ளி பல்லாரி மட்டும் இருந்தா போதும். பல்லாரி மட்டும் இருந்தா போதும்னு சொல்லல, தேங்காய் பொரியல் எல்லாமே உண்டு. மேக்சிமம் அந்த சாதனங்கள்லாம் இருக்கும். காய்கறி தான் ரேர், நம்ம வீட்டுல மேக்சிமம் இருக்காது. அப்படி இருக்கிற டைம்ல சிம்பிளா சூப்பரான ஒரு குருமா ரெடி பண்ணிடலாம். உள்ளி வச்சு அஸ் யூஷுவல் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு பக்கடா. ஆ இட்லி கடையில இருந்து மாவு வாங்கினா நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், எல்லாமே மூணுமே நான் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணால் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.